நதியோடும் கரையோரம் ஒரு ராகம் மலை பாயும், அதிலே இரு உயிரே தினம் கரையும். நதியோடும் கரையோரம் ஒரு ராகம் மலை பாயும், அதிலே இரு உயிரே தினம் கரையும். நினைவோ வெறும் கனவோ இது எதுவோ, காதல் வரும் யாருக்கும் இந்த பாதை பொதுவோ. பல கோலம் போடும் வானம் மாறும் தடுமாறும், புது ராகம் பாடும் காற்றோ சோகம் பாடும். பனி தூங்கும் பூவின் தோற்றம் ஏனோ அதில் மாற்றம், பகல் கூட இரவாய் தோன்றும் பாதை மாறும். காதல் என்பது காலம் எங்கிலும் காத்து நின்றிடவோ, ஆசை என்பது ஆடி காற்றில் ஓடி சென்றிடவோ. உறவே வெறும் கனவே வரும் நினைவே பழம் கதையே, எனவே கனவே என தெரிந்தும் மனம் நினைக்கும் அதையே, மனம் நினைக்கும் அதையே. நதியோடும் கரையோரம் ஒரு ராகம் மலை பாயும், அதிலே இரு உயிரே தினம் கரையும். அதிலே இரு உயிரே தினம் கரையும். அதிலே இரு உயிரே தினம் கரையும்.